NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasi Palanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி ZEE5 தளம் வழங்கும் செருப்புகள் ஜாக்கிரதை சீரிஸின் முன் திரையிடல் மற்றும் பத்திரிகையாளர் சந்திப்பு. இந்தியாவின் முன்னணி வீடியோ ஸ்ட்ரீமிங் தளமான ZEE5 Tamil ரசிகர்களுக்கென பல பிரத்யேகமான படைப்புகளை தொடர்ந்து வழங்கி வருகிறது. தற்போது தனது அடுத்த ஒரிஜினல் காமெடி சீரிஸான செருப்புகள் ஜாக்கிரதை சீரிஸை வெளியிட்டிருக்கிறது. எஸ் குரூப் சார்பில் தயாரிப்பாளர் சிங்காரவேலன் தயாரிப்பில் இயக்குனர் ராஜேஷ் சூசைராஜ் இயக்கத்தில் உருவாகியுள்ள இந்த அதிரடி காமெடி சீரிஸில் சிங்கம்புலி, விவேக் ராஜகோபால், ஐரா அகர்வால், லொல்லு சபா மனோகர் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரம் நடித்திருக்கிறார்கள். கதாபாத்திரங்கள் இந்த சீரிஸின் முன் திரையிடல் பத்திரிகை ஊடக நண்பர்களுக்காக பிரத்யேகமாக திரையிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து படக்குழுவினர் பத்திரிகை ஊடக நண்பர்களை சந்தித்தனர். இந்நிகழ்வில் ZEE5 நிறுவனம் சார்பில் கௌசிக் நரசிம்மன் பேசும்போது, கடந்த அக்டோபரில் 5ஆம் வேதம் வெளியாகி பிளாக் பஸ்டர் ஹிட்டானது. அந்த சீரிஸுக்கு நீங்கள் தந்த ஆதரவுக்கு நன்றி. செருப்புகள் ஜாக்கிரதை மிக வித்தியாசமான சீரிஸ். மற்ற வெப் சீரிஸ் மாதிரி இல்லாமல் எழுதவே மிகவும் அதிகம் டைம் எடுத்தது. 2 மணி நேரத்தை ஒரு சீரிஸாக கொடுக்கும் முயற்சி தான் இது. டைம் அது முயற்சி தான் இது. இனி தொடர்ந்து ZEE5 2 மாதங்களுக்கு ஒரு முறை இந்த மாதிரி சீரிஸ் வரும். அந்த வகையில் செருப்புகள் ஜாக்கிரதை முதல் ப்ராஜெக்ட். மிக சிம்பிளான லைன், ஆனால் அதை சுவாரஸ்யமாக கொடுத்துள்ளோம். ராஜேஷ் சூசைராஜ் 5ஆம் வேதம் முதலே தெரியும், மிக திறமைசாலி. இந்த சீரிஸை சாத்தியமாக்கிய தயாரிப்பாளர் சிங்காரவேலன் மற்றும் அரவிந்தன், ராஜேஷ் சூசைராஜ் ஆகியோருக்கு நன்றி. இந்த மாதிரி கதை நீங்கள் தான் நடிக்க வேண்டும் என்றவுடன் உடனே ஓகே சொன்ன சிங்கம்புலி அண்ணாவுக்கு நன்றி. 5ஆம் வேதம் சீரிஸின் என்னை ரொம்பவும் இம்ப்ரெஸ் செய்தவர் விவேக் ராஜகோபால். மிக எளிதாக நடிப்பில் நம்மை அவர் பக்கம் ஈர்த்து விடுகிறார். அவருக்கு வாழ்த்துக்கள். ஐரா அகர்வால் மொழி தெரியாமலே டப்பிங் செய்துள்ளார். வாழ்த்துக்கள். தொழில்நுட்ப கலைஞர்கள் மிக அற்புதமாக பணியாற்றியுள்ளனர். நடித்த அனைவருக்கும் நன்றி. வேற வேற சேனல்களில் ZEE5 பல படைப்புகள் வர உள்ளது. உங்களுக்கு பிடித்த மாதிரி படைப்புகள் தொடர்ந்து வரும், ஆதரவு தாருங்கள் என்றார். தயாரிப்பாளர் சிங்காரவேலன் பேசும்போது, முன்னதாக மதில் என்னும் OTT படைப்பை தயாரித்துள்ளோம். இப்போது செருப்புகள் ஜாக்கிரதை உருவாக இருந்த ZEE5 Kaushik நரசிம்மருக்கு நன்றி. இந்த கதை சிறப்பாக வர வேண்டும் என்றால் சிங்கம்புலி தான் வேண்டும் நினைத்தோம். எங்களை நம்பி வந்த சிங்கம்புலி சாருக்கு நன்றி. இந்த அருமையான கதையை தந்த ஏச்சூர் அரவிந்தன் அவர்களுக்கு நன்றி. இந்த கதையை திரையில் உயிர்ப்பித்த ஒளிப்பதிவாளர் கங்காதரனுக்கு நன்றி. இயக்குனர் ராஜேஷ் சூசைராஜ் மிக அற்புதமாக இந்த சீரிஸ் உருவாக்கியுள்ளார். உங்கள் அனைவருக்கும் பிடிக்கும், அனைவரும் ஆதரவு தாருங்கள் என்றார். ஒளிப்பதிவு கங்காதரன் பேசும்போது, இந்த வாய்ப்பை தந்த ராஜேஷுக்கு நன்றி. ராஜேஷ் மிக நெருங்கிய நண்பர். இதை ஒப்புக்கொண்ட கௌசிக் சார், சிங்காரவேலன் சாருக்கு நன்றி. சிங்கம் புலி அண்ணா முழு ஒத்துழைப்பு தந்தார், அவருக்கு நன்றிகள். இந்த சீரிஸில் உழைத்த அனைத்து கலைஞர்களுக்கும் நன்றி. அனைவரும் இந்த சீரிஸில் பார்த்து ஆதரவு தாருங்கள் என்றார். இசையமைப்பாளர்கள் LV Muthu and Ganesh பேசும்போது, இந்த வெப் சீரிஸ் ZEE5 உடன் இரண்டாவது படைப்பு, அவர்களுக்கு எங்கள் நன்றி. இதில் வாய்ப்பு தந்த சிங்காரவேலன் சாருக்கு நன்றி. நண்பர் ராஜேஷ் அருமையான காமெடி டைரக்டர். சிங்கம்புலி அண்ணாவை திரையில் பார்த்தாலே சிரிப்பு வரும், அருமையாக நடித்துள்ளார். விவேக் ராஜகோபால், ஐரா அகர்வால், லோசா மகர் எல்லோருமே அட்டகாசமாக நடித்துள்ளனர். அவர்கள் நடிப்புக்கு இசையமைப்பது எளிதாக இருந்தது. ராஜேஷ் அருமையாக இந்த சீரிஸை உருவாக்கியுள்ளார். இந்த சீரிஸ் வெளியாகி உள்ளது, அனைவருக்கும் பார்த்து ஆதரவு தாருங்கள் என்றார். கதைவசனகர்த்தா ஈச்சூர் அரவிந்தன் பேசும்போது, நண்பர் கௌசிக்கும் நானும் 22 வருட நண்பர்கள். நல்ல காமெடி கதை வைத்திருக்கிறீர்களா என திடீரென கேட்டார். அடுத்த விவாதத்தில் 2 வார்த்தையை துவங்கிவிடும் KS Ravikumar நடிப்பில் மதில் ZEE5க்காக எழுதினேன். உடனே KS Ravikumar டீமில் எழுத்தாளராக சேர்ந்து விட்டேன். அடுத்து இந்த சீரீஸில் நடித்த விவேக் ராஜகோபால் நண்பர் படத்தில் இப்போது வேலை செய்கிறேன். இப்படி புது புது வாய்ப்புகள் ZEE5 மூலம் கிடைத்துள்ளது. எப்போதும் எனக்கு உதவும் குணமுள்ளவர் தயாரிப்பாளர் சிங்காரவேலன். எனக்கு என்ன வேண்டுமானாலும் எந்த நேரத்திலும் ஒரு போன் செய்தால் செய்து விடுவார். ராஜேஷ் மகா உழைப்பாளி, மிக அருமையாக உழைத்துள்ளார். கங்காதரன் ஒளிப்பதிவு மிக சிறப்பாக உள்ளது. இந்த கதையின் முக்கிய தூண் சிங்கம்புலி அண்ணன். அவர் நடிப்பை பார்த்தாலே சிரிப்பு வரும். இதில் எல்லோரும் சிரிக்க வைத்துள்ளார். எல்லா நடிகர்களும் மிக நன்றாக நடித்துள்ளனர். இந்த படைப்பில் பணியாற்றிய கலைஞர்கள் அனைவருக்கும் நன்றி. ZEE5 இன்னும் தொடர்ந்து நிறைய கதைகள் செய்ய ஆசைப்படுகிறேன். நன்றி என்றார். ஐரா அகர்வால் பேசுவதாவது, மிக மிக மகிழ்ச்சியாக உள்ளது. நான் நடித்த வெப்சீரிஸ் வெளியாக உள்ளது. ZEE5 Kaushik Narasimha sir, தயாரிப்பாளர் சிங்காரவேலன் சாருக்கு நன்றி. வாய்ப்புகள் தந்த ராஜேஷ் சாருக்கு நன்றி. நான் நடித்ததில் எந்த படத்திலும் இந்த அளவு சந்தோஷமாக இருந்ததில்லை. இந்த ஷூட்டிங் ஸ்பாட் வெகு கலகலப்பாக இருந்தது. டைரக்டர் ராஜேஷ் மிக அமைதியானவர், அற்புதமாக உருவாக்கியுள்ளார். சிங்கம்புலி சார் எல்லோரையும் சிரிக்க வைத்துக் கொண்டிருப்பார். கங்காதர் சார் எனக்கு முழு ஆதரவு தந்தார். எல்லோருக்கும் மிக அர்ப்பணிப்புடன் உழைத்திருக்கிறார்கள். உங்கள் ஆதரவை தாருங்கள் என்றார். நடிகர் விவேக் ராஜகோபால் பேசும்போது, முதலில் பத்திரிகையாளருக்கு நன்றி. மதில் படைப்புக்கு முழு ஆதரவு தந்தீர்கள். அதனால் தான் இங்கு நான் நிற்கிறேன். செருப்புகள் ஜாக்கிரதை படைப்புக்கு முழு ஆதரவு தாருங்கள். ZEE5க்கு நன்றி. முழு ஆதரவு தந்த தயாரிப்பாளர் சிங்காரவேலன் சாருக்கு நன்றி என்றார். இயக்குனர் ராஜேஷ் சூசராஜ் பேசும்போது, முதல் நன்றி ZEE5 Kaushik Narasimhan சாருக்கு. அவர் மூலம் தான் இந்த வாய்ப்பு கிடைத்தது. ஐந்தாம் வேதம் மூலம் தான் அவர் அறிமுகம் கிடைத்தது. அவரது சினிமா அனுபவம் கற்றுக்கொள்ள வேண்டியது. என்ன சந்தேகம் கேட்டாலும் எளிதாக தீர்த்து விடுவார். அவருக்கு என் நன்றி. அவர்தான் சிங்காரவேலன் சாரிடம் அனுப்பி வைத்தார். தயாரிப்பை தாண்டி மிக நல்ல மனிதர் கௌசிக் சார். சிங்காரவேலன் இருவரால் தான் நான் இயக்குனர். இருவருக்கும் நன்றி. சிங்கம்புலி சார் டாமினேட் செய்வார் என்று சொன்னார்கள். ஆனால் அவர் அப்படிப்பட்டவர் இல்லை. மிக மிக இனிமையான மனிதர். மிக அருமையாக நடித்துள்ளார். ஐரா அகர்வால் துருதுருப்பான பெண். ஷூட்டிங்கில் எங்களை விட அவர் நிறைய ரீல்ஸ் எடுத்துள்ளார். டார்லிங் விவேக் ஐந்தாம் வேகத்தில் அவர் நடிப்பு பார்த்து பிரமித்திருக்கிறேன். இந்த கதை ஓகேயானோடு அவரைத்தான் அழைத்தேன். நன்றாக நடித்துள்ளார் என்றார். நடிகர் சிங்கம்புலி பேசும்போது ZEE5 நிறுவனத்திற்கு முதல் நன்றி. தயாரிப்பாளர் சிங்காரவேலன் அவர்களுக்கு நன்றி. அரசாங்கம் எல்லோரையும் மொத்தமாக பால் வாங்கி வைக்க சொன்னார்கள் அல்லவா, அப்போது ஆரம்பித்தது இந்த சீரீஸ். எழுத்தாளர் எழுச்சூர் அரவிந்தன் பேச காமெடியாக இருக்கும். அவரிடம் அத்தனை கதை இருக்கிறது. அவர் இன்னும் உயரம் தொட வேண்டும். தயாரிப்பாளர் இன்னும் அப்பாவியாக இருக்கிறார். கங்காதரன் நான் கற்பனை செய்யும் போது அவர் அசிஸ்டன்ட் கேமராமேன். இதில் அவர் ஒளிப்பதிவு என்னும் போது அவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தது. பண்ணும்போது எந்த கட்டப்பழமும் இல்லாத நல்ல மனிதன் விவேக் ராஜகோபால் மிகப்பெரிய திறமசாலி, மிக நன்றாக நடித்துள்ளார். ஐரா மிக அழகானவர், ஒரு மிக திறமசாலி. இந்த சீரீஸில் நடித்த அனைவருக்கும் அனைவரும் நன்றாக செய்துள்ளார்கள். ZEE5 எங்கள் எல்லோரையும் மிக நன்றாக பார்த்து கொண்டார்கள். செருப்பு, டெட் பாடி இரண்டையும் வைத்து மிக அருமையாக காமிக்கலாக இந்த கதையை எழுதியுள்ளார். ராஜேஷ் சூசை அற்புதமாக நடித்துள்ளார். இந்த சீரீஸில் உழைத்த அனைத்து கலைஞர்களுக்கும் நன்றி. இந்த டீமுக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள் என்றார். இயக்குனர் எம் ராஜேஷ் பேசும்போது, புதிய இளமையான டீம், செருப்புகள் ஜாக்கிரதை டைட்டிலே மிக அழகாக இருக்கிறது. ZEE5 அடுத்தடுத்து நிறைய ப்ராஜெக்ட் செய்ய போவதாக கௌசிக் சொன்னார். அது நிறைய புதுமுகங்களுக்கு வாய்ப்பை தரும். அதற்காக அவருக்கு நன்றி. சிங்காரவேலன் நெருங்கிய நண்பர், அவருக்கு வாழ்த்துக்கள். சிங்கம்புலி அண்ணாவோட கடவுள் இருக்கா குமார் வேலை வேலை பார்த்தேன். ஆனால் மகாராஜா பார்த்து அவர் மீது பயமே வந்துவிட்டது. அவர் வந்து பேசிய பிறகுதான் நம்ம அண்ணன் என்ற உணர்வு வந்தது. இப்படி ஒரு கேரக்டர் அவருக்கு கிடைத்தது அருமை என்றார். ரசிகர்களை முழுமையாக மகிழ்விக்கும் வகையில் முற்றிலும் நகைச்சுவை மையமாக வைத்து ரசிகர்கள் குலுங்கி குலுங்கி மகிழும் வகையிலான காமெடி சீரிஸாக சீரிஸ் உருவாகியுள்ளது. இந்த சீரிஸில் முதன்மை பாத்திரத்தில் நடிகர் சிங்கம்புலி நடித்திருக்கிறார். அவருடன் விவேக் ராஜகோபால், ஐரா அகர்வால், லொள்ளு சபா மனோகர், இந்திரஜித், மாப்பிள கணேஷ், ஹுசேன், சபிதா, உடுமலை ரவி, பழனி, சேவல் ராம், டாக்டர் பிரபாகர் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரம் நடித்திருக்கிறார்கள். 28 மார்ச் முதல் ZEE5 இது ஒளிபரப்பாகிறது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.